வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒரு கொஞ்சம் ஈரமாக இருக்கிறது இடம் உட்காந்துருக்கேன். ஆமாம், எப்படிங்க இருக்குது கிளைமேட்டு? பா, இந்த வருஷம் இந்த வருஷம் இதுதான் சரியான மழை சென்னையில். நேற்று காலைல ஸ்டார்ட் ஆச்சு, இன்னும் பெஞ்சுன்னு தான் இருக்குது. ஆனால் பலமாக பெய்து விட்டது, லைட்டாக தூறல் போடுது. அதனால் நாங்கள்லாம் தப்பிச்சோம். ஆனால் கொஞ்சம் வெள்ளம் வந்துச்சு நம்ம ரோட்டில். வெள்ளம் வந்து ஒரு ஒன் ஹவர் பிரேக் கட்டணும் நல்லா போயிடுச்சு. அதே கண்டினியூ பெஞ்சிருந்தால் நாங்கள்லாம் ஒரு வழி ஆகிட்டுருப்போம். மணி இப்போ கரெக்டாக அஞ்சே முக்கா. எவ்வளோ இருட்டுன்னு பாருங்கள். இன்னும் மேகம் பயங்கரமாக தான் இருக்குது. ஃபுல்லாக இருட்டுன்னு தான் இருக்குது மேகம்லாம். நாங்கள் இருக்கிற இடம் எல்லா வீடியோலும் நான் சொல்கிறேன், எங்கேண்ணா இருக்கீங்க எங்கேண்ணா இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சென்னை வேளச்சேரி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் தான் இருக்கேன் நான். ஓகேங்களா? இப்போ மழை லைட்டாக தூள் கொத கொத கொதன்று கால் கீழே வைக்க முடில. இப்போ எங்கள் ஒய்ஃப் கா மத்தியானம் வந்து இந்த கருவேப்பிலை பொடி, அந்த பொடி, இந்த பொடி நிறைய செஞ்சுருந்தாங்க. செஞ்சால் ஏகப்பட்ட சாமான் வரும். அங்கே பாருங்கள், இவ்வளோ பட்டு தட்டு, நிறைய தட்டு இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ நான் அடுக்கி வச்சேன். அவங்களால முடியல. பனியெல்லாம் ஈரமாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ நான் குளிர் தாங்க மாட்டாங்க அவங்க. ஸோ அவங்க ஒரு வேலை செஞ்சால் நான் ஒரு வேலை செய்வேன். எதனா ஒரு வேலை மாற்றி மாற்றி செஞ்சுட்டு இருப்போம், அவ்வளோதான். இதில் ஒன்றும் அசிங்கம் நாங்கள் இருக்க சொல்லுங்கள். யாராருக்கோ ஊரில் போய் வேலை செய்கிறோம். ஒரு கம்பெனியில் போயிட்டு முதலாளிகிட்ட கை கட்டியெல்லாம் வேலை செய்கிறோம். வேலை செஞ்சுன்னு இருந்தோம், வேலை செய்கிறீங்க. இருந்தாலும் வீட்டில் பொண்டாட்டிக்கு வேலை செய்யலைன்னா என்னங்க இருக்குது? அவங்க தான் அம்மா நம்மளுக்கு இல்லையா? தாய்க்கு பின் தாரன்னுவாங்க. அவங்களுக்கு வேலை செய்யாமல் சில பேர் கொஞ்சம் நான் பார்த்துருக்கேன், எல்லாரையும் சொல்ல, சில பேர் சாப்பிட்ட காப்பி கிளாஸ் கூட இங்கே வைப்பாங்க, திரும்ப சிங்கில் போட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம். என் மனசுக்கு ஒருத்தர் தான் ஒரு கேரக்டர். என் கேரக்டர் எப்படின்னா எல்லாமே எல்லா விதத்தையும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். இப்போ இவங்க வந்து இந்த கருவேப்பிலை தூள், அப்புறம் வந்து குழம்பு தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், புளியோதரை பொடி எல்லாம் செய்கிறாங்க. வீட்டில் செஞ்சு பேக் பண்ணி வைப்பாங்க. நான் திரும்ப கொரியர் கொடுத்துருவேன். சென்னையில் நான் டெலிவரி கொடுத்துருவேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தா எல்லாம் வேலை செய்கிறோம். ஓகேங்களா? அப்போ தாங்க செய்ய முடியும். ஒரே ஆளால் செய்ய முடியாது. நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சு முடிஞ்சு ஐம்பத்தாறு வயசு ஆயிடுச்சு. இனிமேல்ட்டு நம்ம ஓடாமல் இருந்தோன்னு வச்சுங்களேன், ஓடாத காரு ஓடாமல் போயிடும். ஸோ ஓடுற காரு ஓடினே தான் இருக்கும். அதுக்கோசரம் எல்லா இடத்துக்கும் நானே போயிடுறது. நீங்கள் ஏன்னா ஜொமேட்டோவில் கொடுங்க, அதில் கொடுங்க, இதில் கொடுங்க என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட கொடுங்க. நானே நேரில் போகிறேன். சப்ஸ்கிரைபர் சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கி என்னால் எங்கேயும் போக முடியல. பக்கத்தில் சைதாப்பேட்டை ஒன்று, மடிப்பாக்கம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது மட்டும் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடும். அதுக்குள்ளே ஆ மழை பயங்கரமாக இருக்குது. மூணு இருக்குது பாருங்கள். இந்த மூணுத்தையும் கொடுக்கணும். கொடுத்துட்டு நான் வந்துடுவேன், அவ்வளோதான். கொடுத்துட்டு வரதுக்குள்ளே எங்கள் ஒய்ஃப் வந்து தோசை சுட்டு தம்பி ஊட்டிட்டு பாய் போட்டுருவாங்க. ஏன்னா ஈவினிங் டைம் தான் நான் வீட்டில் இருப்பாங்க. அதுதான் கிளம்பிட்டேன். ஓகே, நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த வித பொடிகளாக இருந்தாலும் எங்ககிட்ட வாங்குங்க, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே பெரிய ஹெல்ப் நீங்கள் பண்ணுறது எனக்கு. Thank you.